ஹயாதி தனது 19வது வயதில் வளைகுடா என்ற தெலுங்கு திரைப்படத்தின் மூலம் தனது திரையுலக வாழ்க்கையைத் தொடங்கினார். பின்னர் ஹயாதி இருமொழி திரைப்படமான தேவி 2 இல் நடிப்பதற்கு முன்பு தெலுங்கு படமான யுரேகாவில் நடித்தார். தமிழ் மற்றும் தெலுங்கு என இரண்டு மொழிகளிலும் பல்வேறு வெற்றி படங்களில் நடித்திருக்கும் இவர் சமீப காலமாக இணைய பக்கத்தில் கவர்ச்சி நடிகைகளை ஓரங்கட்டும் அளவுக்கு புகைப்படங்களை வெளியிட்டு வருகிறார். கல்ஃப் என்பது பி. சுனில் குமார் ரெட்டி இயக்கத்தில் 2017ஆம் ஆண்டு வெளியான இந்திய தெலுங்கு மொழித் திரைப்படமாகும். இதில் சேத்தன் மத்தினேனி மற்றும் புதுமுகம் Dimple Hayathi ஆகியோர் நடித்துள்ளனர். இந்த திரைப்படம் வளைகுடாவிற்கு வேலை தேடி செல்லும் இந்தியர்களைப் பற்றியது. படம் பல உண்மைச் சம்பவங்களை சித்தரிக்கிறது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.